தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
Media दिखा रहा है, मीडिया कह रहा है, मोदी जी कह रहे हैं, किसी ने कुछ कहा ही नहीं है।
என்னையே கிண்டல் பண்றீங்களா? மனம் நொந்த துணை ஜனாதிபதி என்னையும் இருபது வருஷமா இன்சல்ட் பண்றாங்க. போனில் ஆறுதல் சொன்ன பிரதமர் மோடி. இதெல்லாம் திசை திருப்பும் யுக்தி. காங்கிரஸ் எம்பி ராகுல் காட்டம்.
जगदीप धनखड़ की कितनी बेइज्जती करो, मुझे कोई चिंता नहीं।
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த நான்காம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரில் பரபரப்பான பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. நாடாளுமன்ற தாக்குதல் நினைவு தினமான கடந்த பதிமூன்றாம் தேதி மீண்டும் நாடாளுமன்ற மக்களவையினுள் பாதுகாப்பு அத்துமீறல் நடந்தது. கடந்த பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வழக்கம் போல் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நாடாளுமன்ற வளாகத்தில் பார்வையாளர்களாக வந்திருந்த இரண்டு நபர்கள் கலர் புகைக்குண்டை அவை முழுக்க வீசிய சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் வந்து பாதுகாப்பு மீறல் குறித்து விளக்கம் தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்களை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முழுவதும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற அத்துமீறல் சம்பவத்திற்கு பின்பு இதுவரை நூற்று நாற்பத்தோரு எம்பிக்கள் மீது இடைநீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது பேசு பொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை நேரத்தில் இடைநீக்கம் செய்யப்பட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் பதாகைகளை ஏந்தி மத்திய அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி, மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான ஜெகதீப் தங்கர் அவை நடவடிக்கையின் போது செய்வதைப் போல் அனைவரின் முன்னிலையிலும் நடித்து காட்டிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தனது செல்போனில் அந்த காட்சியை வீடியோ எடுத்தார். ஜெகதீப் தங்கர் போல் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி நடித்து காட்டிய காட்சியையும் அதனை ராகுல் காந்தி வீடியோவாக எடுத்த காட்சியும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலானது. இதற்கு ஆளும் கட்சியான பாஜக எம்பிக்கள் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தங்கர், அரசியல் கட்சிகளுக்குள் பரிமாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் மாநிலங்களவை தலைவரை மிமிக்ரி செய்யும் எம்பியை மற்றொரு கட்சியின் மூத்த தலைவர் வீடியோ எடுக்கிறார், இது முட்டாள்தனமானது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என தனது கண்டனத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புதன்கிழமை காலை மாநிலங்களவை கூடியது. அப்போது அவர், தனிப்பட்ட முறையில் ஜெகதீப் தங்கரை எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்திய துணை குடியரசுத் தலைவரை, விவசாயிகள் சமூகத்தை, என் சமூகத்தை அவமதிப்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
இந்த சபையின் கண்ணியத்தை காப்பது எனது கடமை என்று கூறினார். மேலும் பிரதமர் மோடி தன்னிடம் தொலைபேசியில் ஆறுதல் கூறியதாக எக்ஸ் பக்கத்தில் ஜெக்தீப் தங்கர் கூறுகையில், இது போன்ற சிறுமைகளை இருபது வருடங்களாகத்தான் அனுபவித்து வருவதாக கூறினார். ஆனால் அரசியலமைப்பு பதவியில் உள்ளவருக்கு, அதுவும் குடியரசு துணைத் தலைவருக்கே நாடாளுமன்ற வளாகத்திலேயே அத்தகைய சம்பவம் நடந்தது துரதிருஷ்டவசமானது என்று பிரதமர் கூறினார் என ஜெக்தீப் தங்கர் பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து துணை குடியரசுத் தலைவரை போன்று எம்பி நடித்து காட்டிய வீடியோவை பார்த்து மனம் நொந்து போனதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வேதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், நாடாளுமன்ற வளாகத்தில் நமது மதிப்பிற்குரிய குடியரசு துணைத் தலைவர் அவமானப்படுத்தப்பட்ட விதத்தை பார்த்து மனம் நொந்து போனேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தங்களின் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்த வேண்டும். அது கண்ணியமாகவும் மரியாதையாகவும் இருக்க வேண்டும். அதுதான் நம் நாடாளுமன்றத்தின் பாரம்பரியம். அதை எம்பிக்கள் நிலைநாட்ட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி கல்யாண் பானர்ஜி விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறியதாவது: ஜக்தீப் தங்கரை புண்படுத்துவது எனது நோக்கமில்லை. அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. நான் அவரை காயப்படுத்த விரும்பவில்லை. மிமிக்ரி என்பது ஒரு கலை வடிவம். அவர் ஏன் இதை தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டார் என தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டு குறித்து காங்கிரஸ் எம்பி rahul gandhi செய்தியாளர்களிடம் கூறுகையில், எம்பிக்கள் அங்கு அமர்ந்திருந்தனர். நான் அவர்களின் வீடியோவை படம் பிடித்தேன். எனது வீடியோ எனது மொபைலில் உள்ளது. ஊடகங்கள் அதை காட்டுகின்றன. யாரும் எதுவும் சொல்லவில்லை. எங்கள் நூற்றி ஐம்பது எம்பிக்கள் சபையிலிருந்து தூக்கி எறியப்பட்டுள்ளனர். ஆனால் ஊடகங்களில் அது பற்றி எந்த விவாதமும் இல்லை என கருத்து தெரிவித்துள்ளார். இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவுக்கு நாடாளுமன்றத்தில் நடந்துள்ள எம்பிக்கள் இடைநீக்கம் குறித்து விவாதம் செய்யாத பாஜக அரசு அதை மடைமாற்றம் செய்வதற்காகவே இந்த விவகாரத்தை பெரிதுபடுத்துவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.